ஹலோ கைஸ், நான் உங்கள் மீனவ பையன். இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி தூண்டில்ல சங்கரா மீன் பிடிக்க போகிறோம். நாங்கள் ஒரு 6 பேர் கிளம்பிட்டோங்க காலையிலே போட் எடுத்துக்கிட்டு. 6 பேர் போய் தூண்டில்ல எப்படி சங்கரா மீன் பிடிக்கிறோன்ட்டு பார்ப்போம். இதெல்லாம் எறா மீனுங்க. இந்த எறா வச்சு தான் நாங்கள் அந்த சங்கரா மீனையே பிடிப்போம். வாங்க அந்த பெரிய போட்டில் போயிட்டு நம்ம குடிக்கிறதுக்கு தண்ணி எடுத்துக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். அது நம்ம போட்டு தான். சுருக்கோலையில் அதிகமாக வருமானம் எங்களுக்கு இல்லை, அதனால தான் அந்த பெரிய போட் நாங்கள் எடுக்கிறதில்ல. இது நம்ம போட்டு தான். இதில் போய் நம்ம தண்ணி எடுத்துக்கிட்டு வாங்க நம்ம சங்கரா மீன் பிடிக்க போவோம். எங்கள் போட்டில் கடைக்குட்டி சிங்கம் மாரி தான் அவர் தான் போய் தண்ணி எடுக்க கிளம்புறாரு. இந்த இறால் மீனெல்லாம் நாங்கள் இங்கேருந்து போகிறப்பவே எல்லாத்தையுமே உரித்து எடுத்துகிட்டு போவோம். ஏன்னா தோலோட போட்டால் அந்த சங்கரா மீன் கடிக்காது. அப்படியே உரித்து எடுத்துகிட்டு போனால் தான் சங்கரா மீன் கிடைக்கும். இதுக்கப்புறம் நாங்கள் எப்படிலாம் சங்கரா மீன் பிடிச்சோன்றதை பார்க்கலாம் வாங்க.
மீனாடா
நம்பால் மீன் கடிக்குதான்னு தெரில, வெயிட்டிங்லேயே இருக்கிறாரு. மீன் வருது வருது வருது.
கிளி மீன்.
ஆஹா, கிளி மீன். சரி வாங்க அடுத்த ஆளை போய் பார்ப்போம். பாக்ஸு ஃபுல்லாக எவ்வளோ சங்கரா மீன் பிடிச்சிருக்கிறேன்ட்டு காட்டுறோம் பாருங்கள். இந்த அளவுக்கு அதிகமாக எதுவும் பிடிக்கல, கம்மியாக தான் பிடிச்சிருக்கோம்.
பெரிய மீனா, பெரிய மீனா, அப்படியே அப்படியே.
அடுத்தது நம்ம பையன் என்ன மீன் தூக்குறான்னு தெரியல, பார்ப்போம் வாங்க.
என்னடா பெரிய மீன் என்ன?
தலைவன் பிடிச்சிட்டான், சங்கரா மீனை பிடிச்சிட்டான். பார்த்தீங்களா சங்கரா மீன் பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. நல்லா செவ செவன் செவந்து போயிருக்குங்க.
பரவாயில்ல, சொன்ன மாதிரி பெரிய மீன்.
மீன் பேர் தான் சங்கரா மீன்.
இந்த மீன் பேர் யாருக்குமே தெரியாதுடா. சார்வால் என்ன பண்றீங்க? ரொம்ப நேரமா ஆட்டினே இருக்கிறீங்க. சார்வால் நீங்க என்ன பண்றீங்க? இருக்கிற முள்ளுக்கு தூண்டி மீனை பிடிச்சி கிழிச்சிட்டீங்க. இப்ப அடுத்த முள்ளு எடுக்கிறீங்களா? மீனா
கொட்டுதுரே கொட்டுதுரே.
தெரியாது தெரியாது. அவர் வேற
இதுதான் சங்கரா மீன்.
தெரியாது.
சங்கரா மீன் தூக்கி காட்டினாரு வேகமா அப்ப தூக்கிட்டாரு.
சார்வால் என்ன மீன் பத்துறீங்க?
ஒன்றும் இல்லைப்பா.
ஒன்றுமே இல்லையா?
ஆமாம்.
அதுக்கா இவ்வளோ வேக்கு வேக்குன்னு பார்த்துனுங்க.
யாரோ இருக்குதா இல்லைன்னு செக் பண்ணுறோம்பா.